வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினம் கரூர் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இனி விரிவான செய்திகள். தந்தை பெரியாரின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினத்தை முன்னிட்டு கரூர் திருமாநிலையூர் பகுதியில் அமைந்துள்ள பெரியாரின் உருவ சிலைக்கு கரூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் மதியழகன் தலைமையில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பெரியாரின் புகழை போற்றி புகழ்ந்து கோஷங்களை எழுப்பினர். இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் பாலு, மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட தவெக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மறைந்த பகுத்தறிவு பகலவன் பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மலர்கள் தூவி புகழஞ்சலி செலுத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
ஐயா பெரியார், ஐயா பெரியார்,
பகுத்தறிவு பகலவன் பெரியார் புகழ்,
தந்தை பெரியார் புகழ், தந்தை பெரியார் புகழ், தந்தை பெரியார் புகழ், தந்தை பெரியார், தந்தை பெரியார் புகழ், தந்தை பெரியார் புகழ்.